கீழப்பாவூரில் மக்கள் நீதி மையம் கமலஹாசன் நற்பணி இயக்கம் சார்பில் இலவச மருத்துவ முகாம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி மக்கள் நீதி மையம் ஆலங்குளம் கீழப்பாவூர் தலைமை கமலஹாசன் நற்பணி இயக்கம் சார்பில் நெல்லை பொருணை மருத்துவமனையுடன் இணைந்து கீழப்பாவூர் குருசாமி கோவில் திருமண மண்டபத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமிற்கு மக்கள் நீதி மையம் மண்டல செயலாளர் டாக்டர் பிரேம்நாத் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில துணைத் தலைவர் கோல்டன் செல்வராஜ், டிபிவி கருணாகர ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் KRP Prabhakaran, Keezhapavur பேரூராட்சி தலைவர் PMS Rajan, Keezhapavur முன்னாள் பேரூராட்சி தலைவர் பொன் அறிவழகன், தமிழ் இலக்கிய மன்றம் தலைவர் செல்வன் சிங்கக்குட்டி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்களுக்கு பொது மருத்துவம், எலும்பு சம்பந்தமான மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், பெண்களுக்கான மருத்துவம், குழந்தைகளுக்கான மருத்துவம், புற்றுநோய் மருத்துவம், இதய நோய் மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மக்களுக்கு மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் தென்காசி மத்திய மாவட்ட செயலாளர் செல்லப்பா, ஆலங்குளம் கமலஹாசன் நற்பணி இயக்கம் கிருஷ்ணன், SS Thangam, TS Murugan மற்றும் சந்திரகுமார், பரமசிவன் என்ற ராம்பாபு, முருகேசன், சிவகுமார், ஜவுளி மாரியப்பன், ஆவடையப்பன், மெடிக்கல் மாரியப்பன், பரமசிவன், சந்தனகுமார், கண்ணன், கீழப்புலியூர் சக்தி, பெரியசாமி, குருவிகுளம் கணேசன் மற்றும் நெல்லை பொருணை மருத்துவமனை மருத்துவ குழுவினர்கள் டாக்டர் கண்ணன், சிதம்பர தானு, பாலசுகுமார், ராஜவேல், சிசோரா மோனிகா, மோனிகா, முகாம் பொறுப்பாளர்கள் சரவணன், விமல்ராஜ், ஆடலரசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கீழப்பாவூர் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள், குழந்தைகள், முதியோர் உட்பட ஏராளமானோர் இந்த மருத்துவ முகாமில் பங்கேற்றனர். பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இந்த மருத்துவ முகாமிற்கு திருமண மண்டபம் இலவசமாக வழங்கிய குருசாமி கோவில் திருமண மகால் நிர்வாக இயக்குனர் நெல்லை முன்னாள் MP KRP பிரபாகரனுக்கு TPV Karunakara ராஜா மற்றும் மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்த தென்காசி மாவட்ட ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி மக்கள் நீதி மையம் ஆலங்குளம் மற்றும் கீழப்பாவூர் தலைமை கமலஹாசன் நற்பணி இயக்கத்தினர் நன்றி தெரிவித்தனர்.